காஞ்சிபுரம் நடராஜன் annadurai இந்த பெயருக்குரியவர் காஞ்சிபுரத்தில் ஒரு சாதாரண எளிய நெசவாளர் குடும்பத்தில் 1909ஆம் ஆண்டு செப்டம்பர் 15ஆம் தேதி பிறந்தார். ஆனால் அது அடுத்த வேளைக்கு ஒரு செய்தி கூட இல்லை. நடராஜன் பங்காரு அம்மாவின் இணையருக்கு ஒரு மகன், அவ்வளவுதான். ஆனால் 1969 பிப்ரவரி 3ஆம் தேதி அவர் மறைந்தபோது பல கோடி மக்களுக்கு அது பெரும் துயரச் செய்தி. அண்ணாவின் இறுதி ஊர்வலத்திற்கு சென்னையில் குவிந்தவர்களின் எண்ணிக்கை சுமார் 1.5 கோடிக்கு மேல் என மதிப்பிடப்பட்டுள்ளது. அது உலக கின்னஸ் சாதனை புத்தகத்திலும் இடம்பெற்றுள்ளது. சாமானிய பிறப்புக்கும் சாதனை மரணத்திற்கும் இடைப்பட்ட அண்ணாவின் வாழ்க்கையானது வரலாற்று திருப்பங்கள் நிறைந்தது மட்டுமல்ல, வரலாற்றை திருப்பி போடுவதுமாக இருந்தது. யார் இந்த அண்ணா? சமூக நீதி, மாநில உரிமை, மொழியுரிமை தொடர்பான சிந்தனையாளர். அந்த சிந்தனையை வெற்றிகரமாக அரசியல்படுத்தியவர். அப்படி அரசியல்படுத்துவதற்காக மேடை, நாடகம், சினிமா, பத்திரிகை, நூல்கள் போன்ற எல்லா ஊடகங்களையும் கையில் எடுத்து அதற்கு புதிய தோற்றமும் உள்ளடக்கமும் தந்தவர். இந்த ஊடகங்களில் பல திராவிட இயக்க படைப்பாளிகளும் அணி அணியாக உள்ளே நுழைந்து தனித்துவமான ஒரு பாரம்பரியம் உருவாக காரணமாக இருந்தவர். காங்கிரஸ் அல்லாத கட்சி ஒன்றின் சார்பில் இந்தியாவின் முதலமைச்சரான இரண்டாவது தலைவர். தமிழ்நாட்டில் இடைவிடாமல் நடந்து வரும் 65 ஆண்டுகால திராவிட கட்சிகளின் ஆட்சிகளுக்கு இதன் மூலம் அடித்தளம் இட்டவர். நவீன தமிழின் மீதும் மக்கள் புழங்கும் தமிழின் மீதும் அண்ணா செலுத்தியிருக்கும் தாக்கம் அளப்பரியது. அது பெரிதாக ஆவணமாக்கப்படாதது. அதற்கு மேலாக உலகின் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் ஒரு நிலப்பரப்புக்கு அதன் முகவரியாக விளங்கக்கூடிய தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டியவர் அண்ணா. தங்களை ஒரு தனித்த தேசிய இனமாக உணரத் தொடங்கிய தமிழர்களின் அரசியல் அபிலாஷைகளுக்கு அங்கீகாரமாகிவிட்டது இந்த பெயர் அண்ணா. அண்ணா என்ற பெயர் ஒரு பண்பாட்டின் குறியீடாகிவிட்டது. அது ஒரு வரலாறாக, அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. அவரது பேரில் கட்சி, பல்கலைக்கழகம், விமான நிலையம், நூலகம், சாலை, ஏராளமான நிறுவனங்கள் உள்ளன. ஆனாலும் கூட நவீன தமிழ்நாட்டின் மொழி, அரசியல், பண்பாடு ஆகியவற்றின் மீது அவர் செலுத்திய தாக்கத்தின் பரிணாமத்தோடு ஒப்பிடும்போது இந்த அங்கீகாரம் குறைவு. இந்த தாக்கம் ஆதரவாளர்களால் மிகவும் கொண்டாடப்படுகிறது, விமர்சகர்களால் கடுமையாக தாக்கப்படுகிறது என்பது வேறு கதை. துடிப்பும் பரபரப்பும் விவாதங்களும் நிரம்பிய அவரது வாழ்க்கையை அதன் இயல்பில் சுருக்கமாக அறிமுகம் செய்யும் முயற்சியே இந்த காணொலி. சிறுவயதில் அண்ணா தனது சித்தி ராஜாமணி என்பவரால் வளர்க்கப்பட்டார். காஞ்சிபுரம் பச்சையப்பன் பள்ளியில் பள்ளிப்படிப்பை முடித்த அண்ணா சென்னை பச்சையப்பன் கல்லூரியில் இன்டர்மீடியட் படிப்பை முடித்தார். இந்த பச்சையப்பன் கல்லூரி வாழ்க்கை அண்ணாவிற்கு திருப்புமுனையை ஏற்படுத்தியது. அங்கே அவர் சந்தித்த ஆங்கில பேராசிரியரும் நீதி கட்சியின் செயல்பாட்டாளருமான வரதராஜன் தான் அரசியலின் பக்கம் அண்ணாவின் கவனத்தை திருப்பியவர். மண்ணடியில் இருந்த பேராசிரியர் வரதராஜனின் எளிய நெரிசலான அறையில் எப்போதும் மாணவர்கள் மொய்த்துக் கொண்டிருப்பார்கள். அந்த அறைதான் அண்ணாவின் குருகுலமாக அமைந்தது என அண்ணாவின் வாழ்க்கை வரலாற்றை ஆங்கிலத்தில் எழுதிய பேராசிரியர் கண்ணன் குறிப்பிடுகின்றார். வரதராஜனோடு சேர்ந்து பேராசிரியர் வெங்கடசாமி என்பவரும் அண்ணாவிடம் அரசியல் ஈடுபாடு ஏற்பட காரணமாக இருந்தவர் என்று கண்ணன் குறிப்பிடுகிறார். மோசூர் கந்தசாமி முதலியார், மணி திருநாவுக்கரசு முதலியார் ஆகிய tamil பேராசிரியர்கள் தான் அண்ணாவுக்கு சங்கத்தமிழை கற்பித்தனர். அவர்களிடம் படித்த சங்கத்தமிழ் தான் பின்னாளில் அண்ணாவின் புகழ்பெற்ற மேடைத்தமிழுக்கு அடித்தளமாக அமைந்தது.
அண்ணாவுக்கு அப்போது பட்ட மேற்படிப்பு படிக்க முடியாத குடும்ப சூழ்நிலை நிலவியது. அப்போது பச்சையப்பன் கல்லூரி முதல்வராக இருந்த சின்னத்தம்பி பிள்ளை அவரை BA honours படிக்க வலியுறுத்தினார். கல்வி உதவித்தொகை வழங்குவதற்கும் பாடநூல் வாங்குவதற்கும் உதவுவதாக அவர் ஒப்புக்கொண்ட பின்னர் தான் 1931ஆம் ஆண்டு BA honours படிப்பில் சேர்ந்தார். கல்லூரி காலங்களில் அவர் தீவிர படிப்பாளர். பெரும்பாலும் தன்னுடைய நேரங்களை நூலகங்களில் செலவிட்டவர். பல கல்லூரி பேச்சு போட்டி, கட்டுரை போட்டிகளில் கலந்து கொண்டு முதலிடத்தை தட்டிச் சென்றவர். கல்லூரி மாணவர்களிடம் மிக பிரபலமாக இருந்த அண்ணா 1931ஆம் ஆண்டு கல்லூரி மாணவர் பேரவையின் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். கல்லூரி படிப்பு முடிந்தவுடன் காஞ்சிபுரம் மாநகராட்சியில் 6 மாத காலம் எழுத்தராக பணிபுரிந்தார். பிறகு சென்னை கோவிந்தப்ப நாயக்கர் நடுநிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக வேலை பார்த்தார். இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கும் போதே பிராமணர் அல்லாதோர் சார்பாக அமைக்கப்பட்ட நீதி கட்சியின் செயல்பாடுகளில் கலந்து கொள்ள தொடங்கிவிட்டார். அது நீதி கட்சி தன்னுடைய செல்வாக்கை இழந்து கொண்டிருந்த காலம். ஏனெனில் அவர்கள் பிரிட்டிஷாரின் பட்டங்களையும் பதவிகளையும் ஒப்புக்கொண்டு அவர்களுக்கு கீழே பணியாற்ற சம்மதித்திருந்த காலம். அதை அண்ணாவால் ஏற்க முடியாவிட்டாலும் பிராமணர் அல்லாத ஒரு இயக்கமாக அது செயல்பட்டதனால் அதை தவிர அண்ணாவிற்கு வேறு வழி இல்லை. ஆனால் சாமானிய மக்களின் வலிகளோடு சமூக ஏற்றத்தாழ்வுகளை நீக்க அலங்காரம் இல்லாத கடுமையான சொற்களால் பேசிவிடக்கூடிய பெரியார் EV Ramasamy தான் அண்ணாவின் தலைவராக தேர்ந்தெடுத்தார். 1935ஆம் ஆண்டு திருப்பூரில் நடந்த செங்குந்த இளைஞர் மாநாட்டில்தான் முதல் முறையாக அண்ணா பெரியாரை சந்தித்தார். அப்போது முதல் பெரியார் அண்ணாவின் தலைவரானார். 1937ஆம் ஆண்டு ஈரோடு சென்ற அண்ணா பெரியார் நடத்தி கொண்டிருந்த குடியரசு மற்றும் விடுதலை நாளேடுகளில் துணை ஆசிரியராக 60 ரூபாய் சம்பளத்திற்கு வேலைக்கு சேர்ந்தார். அப்போது அவருக்கு வயது 28. அந்த வயதில் அண்ணாவின் திறமையை கண்ட பெரியார் அதே ஆண்டில் துறையூரில் நடந்த இளைஞர் சுயமரியாதை இயக்க மாநாட்டை தலைமையேற்று நடத்தும் பொறுப்பை அண்ணாவுக்கு அளித்தார். பெரியார் அதே ஆண்டு இன்னொரு முக்கிய சம்பவமும் நடந்தது. அதே ஆண்டு சென்னை மாகாணத்தில் ஆட்சி பிடித்த ராஜாஜி சென்னையில் பள்ளிகளில் 6ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை இந்தி கற்பது கட்டாயம் என்று ஆக்கினார். இதை எதிர்த்து பெரியார் போராட்டம் அறிவித்தார். 1938ஆம் ஆண்டு பெரியார் அண்ணா கைது செய்யப்பட்டனர். அண்ணாவுக்கு 4 மாத சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. பெரியாருக்கோ ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த முதல் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தை தொடர்ந்து பெரியார் தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை வைத்தார். அப்போது தமிழ்நாடு என்ற மாநிலமே உருவாகி இருக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அதுபோலவே இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் சிறையிலிருந்த போதுதான் பெரியாருக்கு நீதி கட்சி தலைவர் தரப்பட்டது. இதுவே பின்னாளில் நீதி கட்சியையும் சுயமரியாதை இயக்கத்தையும் ஒன்றாக இணைத்து 1944இல் திராவிடர் கழகத்தை உருவாக்க காரணமானது. நீதி கட்சியிலும் திராவிடர் கழகத்திலும் பெரியாரின் தளபதியாக இருந்தவர் அண்ணா. காலகட்டத்தில் பெரியாரோடு அண்ணாவுக்கு கருத்து முரண்பாடு ஏற்பட்டது ஏன்? திராவிடர் கழகத்தினர் கட்டாயம் கருப்பு சட்டை அணிய வேண்டும் என்ற பெரியார் கொண்டு வந்த தீர்மானத்தை அண்ணா ஏற்கவில்லை. ஏனெனில் இதனால் சுயமரியாதைக்காரர்கள் சமூகத்தில் தனிமைப்படுத்தப்படுவார்கள் என்று அண்ணா கருதினார். சில கூட்டங்களுக்கு அண்ணாவே வெள்ளை சட்டையுடன் வந்து பேசியது பெரியாருக்கு எரிச்சலை ஏற்படுத்தியது. அண்ணாவின் புகழ் காரணமாக அவர் புறக்கணிக்கப்பட முடியாதவராக இருந்தார். இப்படி பல விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக பெரியார் அண்ணா இடையே விரிசல் அதிகமானது. இந்நிலையில் 70 வயதை கடந்த பெரியார் தன்னை விட 40 வயது குறைவான மணியம்மையை திருமணம் செய்ய முடிவெடுத்தது திராவிடர் கழகத்திற்குள் பெரும் புயலை கிளப்பியது. இது கட்சிக்கு அவப்பெயரை கொண்டு வருவது மட்டுமல்ல, பெரியார் தனக்கு பின் தன் மனைவியை கட்சியின் தலைவராக கொண்டு வர பார்க்கிறார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இந்நிலையில் அண்ணா தலைமையில் அதிருப்தியாளர்கள் ஒன்று கூடி 1949 செப்டம்பர் 17ஆம் தேதி சென்னை ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஏற்படுத்தினர். அதற்கு அண்ணா பொதுச் செயலாளர் ஆனார். பெரியார் இந்த புதிய கட்சியை கடுமையாக எதிர்த்தார். பின்னர் 1957ஆம் ஆண்டு நடந்த இரண்டாவது பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு 15 எம்எல்ஏ இடங்களை பெற்றது. காஞ்சிபுரத்தில் அண்ணா வெற்றி பெற்றார். 2 எம்பிகளும் பெற்றனர். 1962ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் திமுக 50 இடங்களை வென்றது. ஆனால் அண்ணா தோல்வியடைந்தார். அதன் பின் திமுக எம்எல்ஏக்களால் நாடாளுமன்ற மாநிலங்களவைக்கு எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அங்கு அவர் ஆற்றிய முதல் உரை மிகவும் புகழ்பெற்றது, வரலாற்றில் நிலைத்து நிற்கக்கூடியது. திமுக தோற்றுவிக்கப்பட்ட போது அது நாத்திக கட்சியாக இருக்கவில்லை. ஏனெனில் அண்ணா ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்ற முடிவை எடுத்தார். அது திராவிடர் கழகத்தால் பெரிதும் விமர்சிக்கப்பட்டது. ஆனால் நான் பிள்ளையாரையும் உடைக்க மாட்டேன், அதற்கு தேங்காயும் உடைக்க மாட்டேன் என்ற வெகுஜன மக்களின் ரசனையோடு ஒத்துப்போகும் கொள்கையாக மாறியது.
பின்னாளில் 1967ஆம் ஆண்டு நடந்த பொதுத் தேர்தலில் திமுக பெரு வெற்றி பெற்றது. அண்ணா முதலமைச்சரானார். சென்னை மாகாணம் தமிழ்நாடு என்று பெயர் சூட்டப்பட்டதும் அண்ணாவின் கனவு நிறைவேறியது. ஆனால் 2 ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்த அண்ணா இரத்த புற்றுநோய் காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார். ஆனால் அந்த நிலைமையும் மோசமடைந்து 1969ஆம் ஆண்டு அண்ணா மரணமடைந்தார். 1949 திமுகவை தோற்றுவித்த அண்ணா 20 ஆண்டுகால கடும் போராட்டத்திற்கு பின்பு 1967இல் முதலமைச்சரான பின்பு 2 ஆண்டுகள் மட்டுமே அந்த பதவியில் இருக்க முடிந்தது என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய செய்தியாக தமிழ்நாட்டு மக்களுக்கு இடியாக இறங்கியது. அதன் பிறகு பல சீனியர் தலைவர்களை ஓரம் கட்டிவிட்டு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சரானார். அதன் பின்பு நடந்த நிகழ்வுகள், வரலாறுகள் அனைத்தும் நாம் அறிவோம். இருந்தாலும் அண்ணாவின் ஆரம்பகட்ட வாழ்க்கை வரலாற்றை சிலரே அறிவார்கள். அதை எடுத்துரைக்கும் முயற்சியே இந்த காணொலி.